நீங்கள் குருவாயூர் கோயில் போயிருக்கீங்களா? குருவாயூர் கோயிலில் ஒரு பெரிய உருளில் வந்து பார்த்திங்கன்னா குண்டுமணியை நிரப்பி வச்சுருப்பாங்க. அதை நம்ம ரெண்டு கையாலையும் எடுத்து வேண்டிக்கணும். நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை மனசார வேண்டிட்டு மறுபடியும் அந்த குண்டுமணியை அந்த உருளிலே கொட்டிடணுங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? இது எதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க, அதுக்கு பின்னாடி உள்ள கதை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Riya Talks. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிவிடுங்க. சரி, என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாமா? ஒரு காலத்தில் ஒரு வயசான பெண்மணி இருக்கிறாங்க. அவங்களுக்கு குருவாயூரப்பனா ரொம்பவே பிடிக்கும். அவரோட ரொம்ப இஷ்டமான தெய்வம். அவங்களோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா குருவாயூருக்கு ரொம்ப தொலைவில் இருந்திருக்கு. அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கும் யாரும் கிடையாது. அவங்களுக்கு பண வசதியும் இல்லை. ஆனால் அந்த குழந்தை கண்ணனை பார்க்கணுன்னு அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. அவருக்கு ஏதாவது வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதும் அவங்களோட ஆசை. அதனால் அவர் வீட்டில் மஞ்சாடை மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அதாவது குண்டுமணி மரம். அதுலேருந்து வளர குண்டுமணியெல்லாம் அலசி அவங்க சேகரித்து அதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி ஒரு பை நிறைய வந்து சேர்த்து வைக்கிறாங்க. ஒரு நாள் கண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல் மிகுதியால் அவர் வந்து பயணத்துக்கு ரெடி ஆயிடுறாங்க. அவங்க தான் வசதி இல்லாதவங்க இல்லையா, சரி நம்ம நடந்தே போவோம் அப்படின்னு அவங்க தீர்மானித்து கிளம்புறாங்க. ரொம்ப தூரமாயிருது, வயசு வேறு அதிகமாயிருது. ரொம்ப கஷ்டப்பட்டு நடு நடுவே வந்து பார்த்திங்கன்னா நடுநடுவே வந்து பார்த்திங்கன்னா இளைப்பாரி அவங்க வந்து அப்படியே வந்து அந்த பயணத்தை வந்து தொடர்றாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கண்ணனை பார்க்க போகிறோம், அவங்களுக்கு சேர்த்து வச்சுருக்க குண்டுமணியை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்துலேயே அவங்களோட பயணம் வந்து நல்லா போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் கடந்து குருவாயூர்கிட்ட போகிறாங்க. அன்னைக்கு கோயிலுக்கு போன அந்த நாளில் அந்த மாதத்துடைய முதல் நாள், அதாவது அவங்க கோயிலை வந்து போன சமயம் கோயிலில் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது. சரி, ஏதோ விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் மாதத்தோட முதல் நாளில் அந்த ஊர் அரசன் வந்து அவருடைய பக்தியை வெளிப்படுத்துகிற விதமாக கோயிலுக்கு வந்து ஒரு யானையை வந்து சமர்ப்பிக்கிறது வழக்கமாக இருக்குது. அதனால் அந்த கோயில் வந்து பரபரப்பாக இருக்குது. சேவகர் சேவகர்களை வந்து பார்த்திங்கன்னா அரசர் வர்றதுனால வழியெல்லாம் விலக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வயதான பெண்மணியும் தன்னுடைய பையை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சேவகர்களுடைய அஜாக்கிரதையால் அந்த பாட்டி வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. பை கீழே விழுந்து அதுலேருந்து குண்டுமணி எல்லாமே சிதறி விழுது. கிழவியோட கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணீர் வந்து ஆறாவே பெருகுதுங்க. ஒரு சொட்டு கண்ணீர் வந்து தரையில் கூட விழுக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்டாங்க இல்லையா யானை, அரசன் வந்து சமர்ப்பிக்கிறார்ல, அந்த யானை வந்து வந்து பார்த்திங்கன்னா மதம் பிடித்து ஓட ஆரம்பிக்குது. அப்புறம் எல்லாரும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கோவில் பொருளெல்லாம் யானை வந்து நாசம் செய்யுது, யானையை அடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. மன்னனுக்கும் கலங்கி போயிடுது. மற்றவர்களும் வந்து பார்த்திங்கன்னா சரி குருவாயூரப்பன்கிட்டயே பிரசன்னம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கர்ப்ப கிரகத்திலிருந்து நீங்கள் என் பக்தியை அவமானப்படுத்திட்டீங்க, என் பக்தியை வந்து அன்பாக எனக்கு கொண்டு வந்த குண்டுமணிகள் எனக்கு வேணும் அப்படின்னு அசரீரி கேட்குது. கீழே சிதறி கிடந்த குண்டுமணிகளை எல்லாருமே பொறுக்கி எடுக்கிறாங்க. அந்த வயோதிக பெண்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. அவங்கள சகல மரியாதையோட சந்நிதிக்கு அழைச்சி போகிறாங்க. அவரோட வந்து ஆசையாக அந்த அப்பனிடம், அதாவது குருவாயூரப்பன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டுமணிகளை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணதுமே யானையோட ம மதம் வந்து அடங்கி போகுது. அவளுடைய அந்த பக்தி நினைவாக தான் இன்றைக்கும் குருவாயூர் கோயிலில் வந்து உருளியில் குண்டுமணி வந்து வைக்கப்படுது. பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா வஸ்துக்களில் அவர் அதாவது நம்ம விரும்பி கொடுக்குறதுல எதுவுமே உயர்வு தாழ்வுலாம் பார்க்குறதில்ல. நம்ம கிட்ட இருக்கிற தூய்மையான அன்பை மட்டும்தான் பார்க்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.